kadagam. இந்த கடக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அந்த பிரச்சனையை விட்டு எப்படியாவது தாண்டி போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அதற்கு பின்னால காத்துக்கிட்டு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய சம்பவம் சில காலங்களுக்கு முன்பு நடந்தது. அந்த சம்பவத்தில் நீங்க மண்ணோடு மண்ணா மக்கி போயிடுவீங்க அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிட்டோம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பேரழிவிலேயே நீங்க பொழைச்சிக்கிட்டீங்க, மறுபடியும் எந்திரிச்சு நின்றுட்டீங்க. அப்பேற்பட்ட அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தையே தாண்டி வந்த நீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்படக்கூடிய ragukedhupeyarchiயை கண்டு அஞ்சுவது ஏன்? மிகப்பெரிய அளவில் நீங்க ragukedhu பெயர்ச்சியில் வாழ்க்கையில முன்னேற முடியும். உங்களின் மூளையை சிந்தித்த நிலையிலேயே வைத்திருக்கக்கூடிய சக்தி ராகுவிற்கு உண்டு. அதனால தான் ராகு சரீரத்தை இழந்து வெறும் தலையை மட்டுமே சுமந்து இருக்கும். அந்த நிலையில் உங்களுடைய மூளை எந்த நேரமும் பணத்தை எவ்வாறெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சிந்தித்து கொண்டே தான் இருக்கும். வரக்கூடிய மார்ச் மாதத்துல இருந்து மிகப்பெரிய அளவில் நீங்க பணத்தை சம்பாதிக்கக்கூடிய பல வழிகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதில் எந்த வழியில் நீங்க செல்லணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு ஞானத்தை கேது உங்களுக்கு நிச்சயமாக தந்தே தீரும். அமைதியான ஒரு நிலைமையில நீங்க இதுக்கப்புறம் இருப்பீங்க. எந்த விதமான பிரச்சனைகளிலும் தலையிடவே மாட்டீங்க. கடந்த காலத்துல யாருக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் முதல்ல போய் அவங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியது கடகமாக தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த மார்ச் மாதத்துல இருந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பேர் அமைதியை நீங்கள் காத்து அருளுவீங்க. நீங்கள் இருக்கிற இடமே யாருக்குமே தெரியாது. நீங்களா நானும் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு உங்களை வெளிப்படுத்திக்கிட்டாலே மட்டுமே தான் அடுத்தவர்களுக்கு kadagam இருக்கக்கூடிய இடமே தெரியும். அதனால இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நான் ஒன்னே ஒன்று தான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். திருமணம் நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். எடுக்கக்கூடிய முடிவுகள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குதே, திருமண பேச்சுகள் தள்ளி போயிட்டே இருக்கேன்னு எந்த விதமான மன உளைச்சல்களுக்கும் ஆளாகவே ஆளாகாதீங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு நடக்கக்கூடிய திருமணத்தால் மாறுபடும். கடக ராசி எதிர்பார்த்த அரசு வேலையை அடையக்கூடிய ஆண்டு தான் இது. அதுவும் ragukedhupeyarchiக்கு பின் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே திருவினையாகும். எந்த விதமான முயற்சியும் வீண் போகவே போகாது. நம்பிக்கையோட இருங்க. மிகப்பெரிய அளவில் அஷ்டம ஸ்தானத்தில் வந்து ராகு அமரும் பொழுது நீங்க செய்த வேலையை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்கும் பொழுது முயன்ற மனிதன் என்றுமே தோற்றதில்லை. kadagam மிகப்பெரிய அளவில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எந்த விதத்திலையுமே இனி தோல்வியை சந்திக்காது. வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு முயற்சியை எடுத்தாலுமே அந்த முயற்சியை எடுப்பதற்கு முன்பாக மிகப்பெரிய அளவில் ஸ்ரீமன் நாராயணனுடைய திவ்ய ஸ்தலம் எதுவாக இருந்தாலும் அதை ஒரே ஒரு முறை போய் நீங்கள் தரிசிச்சுட்டு வரணும் அப்படின்னு இந்த இடத்துல நான் ரொம்பவே தாழ்மையாக கேட்டுக்கிறேன். அப்படி உங்களால் செல்ல முடியாத நிலை இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயம் எதுவாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை பற்றி அந்த ஆலயத்தில் ஒரு ஐந்து நிமிடம் தியான நிலையில நாராயண பெருமாள் கிட்ட சொல்லிட்டு வாங்க. மிகப்பெரிய அளவில் அந்த காரியங்கள் கை கூடியே தீரும். நீங்க எதிர்பார்த்த வெற்றியை உங்களால் அடைய முடியும். ragukedhu பெயர்ச்சியால் மிகப்பெரிய அளவில் துன்பங்கள் நடந்துரும், நாம எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம போயிடும் அப்படின்னு யார் உங்களை அச்சுறுத்தினாலும் எந்த அச்சுறுத்தலுக்கும் என்னுடைய அன்பான கடக ராசி அன்பர்கள் ஆளாகக்கூடாது. காரணம் என்னன்னா, இந்த ragukedhu உருவாவதற்கு காரணமாய் இருந்ததே ஸ்ரீமன் நாராயணன் என்று புராணங்களும் இதிகாசங்களும் நமக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த நாராயண பெருமாளுடைய திருவடிகளை நீங்க பற்றும் பொழுது எப்பேற்பட்ட ragukedhu பெயர்ச்சியாகவே இருந்தாலும் எந்த விதமான பாதகத்தையும் கடகத்திற்கு ஏற்படுத்தாது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மிகப்பெரிய அளவில் நீங்க வாழ்க்கையில் அயராது உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. தாங்க முடியாத பிரச்சனைகள் உங்களுக்கு நிகழும் பொழுது தயவு செய்து அந்த பிரச்சனையை தவிர்த்துட்டு அதை தாண்டி செல்லணும் அப்படின்னு ஒருபோதும் முடிவெடுக்காதீங்க. ஏன்னா நீங்க தவிர்த்துட்டு எந்த இடத்துக்கு போய் உட்கார்றீங்களோ அந்த இடத்துல இதை விட பெரிய பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கும். அதனால வருவதை எதிர்கொண்டு நீங்க எதிர்நீச்சல் போட்டா மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையில் உயரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்க முடியும். அதை தவிர்த்துட்டு நீங்க சுயமா வேற ஏதாவது ஒரு முடிவை எடுத்தீங்கன்னா இதற்கு பதிலாக அதை செஞ்சுக்கலாம், இந்த நாளில் இதை செய்யறதை விட்டுட்டு இன்னொரு நாள் இந்த வேலையை ஆரம்பிச்சுக்கலாம்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக அந்த முடிவுகள் உங்களுக்கு சரிவை தான் தரும். உங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய உடல் சரீரம் மிகவும் பலம் வாய்ந்தது. ஆனால் உங்களுடைய மனது மிகவும் மென்மையானது. மனோபலத்தை நீங்க அதிகரிக்கணும். மிகப்பெரிய அளவில் உங்களின் மனதை காயப்படுத்துபவர்கள் உங்களை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்தாலுமே அதில் ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடித்து அந்த குறையால் மிகப்பெரிய தவறு நடந்துவிடும் அப்படின்னு, அந்த தவறு நடக்கவே நடக்காது, ஆனாலுமே உங்களை குற்றம் சாட்டிக்கொண்டே இருப்பார்கள்.
அத்தகைய மனிதர்களுக்கு நடுவில் நீங்க வாழும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களின் மனதை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். எதற்குமே கலங்கக்கூடாது. யார் உங்களை பற்றி இகழ்வாக ஏளனமாக பேசினாலும் அதை சற்றும் நீங்க கண்டு கொள்ளாமல் உங்களுடைய இலக்கை நோக்கி மட்டுமே பயணித்தால் மிகப்பெரிய அளவில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல kadagam வெற்றியை சூடும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டால் இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிங்க. மிகப்பெரிய அளவில் உங்களின் மனம் புத்துணர்ச்சி அடையும், வெற்றியை உங்களால் அடைய முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கையும் நிச்சயமாக பிறக்கும். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாஷாய தீமஹே தன்னோ ஸ்ரீனிவாசாய பிரச்சோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுக்க போகும் பொழுது, அதாவது ஒரு அரசு தேர்வை நோக்கி போறீங்க அப்படின்னா இதை உச்சரித்து விட்டு நீங்க சென்றால் மிகப்பெரிய அளவில் வெற்றியை அடைய முடியும். திருமண விஷயங்களை நீங்க ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை உங்களுடைய வாயால் உச்சரிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் உங்களின் எண்ணங்களை அப்படியே கிரகித்து நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதை உங்களுக்கு நிச்சயமாக திருப்பி தந்தே தீரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. kadagam இனி எந்த ஒரு இடத்துலையுமே சறுக்கி விழாது. விழுந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா இத்தனை நாள் எங்க காலை வச்சாலுமே அந்த இடம் புதைக்குழியாக தான் இருந்துகிட்டு இருந்தது. இனி எந்த ஒரு பள்ளத்திலுமே kadagam இடறி விழாது. நீங்க உங்களின் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் ஆசைகளை தயவு செய்து யாரிடமும் பகிர வேண்டாம். தெய்வத்திடம் மட்டுமே சொல்லுங்க, அது நிச்சயமாக நிறைவேறும். அதை தவிர்த்து நெருக்கமான உறவுகளிடம் நீங்க சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த உறவுகளின் எண்ணங்கள் ஒரு நேரம் இல்லைனாலும் இன்னொரு நேரம் உங்களை பார்த்து பொறாமைப்படும். அந்த பொறாமையான எதிர்மறை எண்ணங்கள் நம்முடைய வளர்ச்சியை நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்தில் தடுத்து நிறுத்தும். நமக்கு நாலு நல்லது நடக்கும்போது ஏழு கெட்டது கூடவே வருமா? ஆனா முன்னாடி வருவது என்னமோ நல்லதுதான். சந்தர்ப்ப சூழ்நிலையில் அந்த கெட்டதுகள் நல்லதை முந்தி செல்ல பல முயற்சிகள் எடுக்கும். அதற்கு நாமே வழி வகுக்க கூடாது. ஆசைகள் நிறைவேறும் வரை எந்த விதமான ரகசியத்தையும் யாரிடமும் பகிராதீங்க. இந்த ஆண்டு உங்களின் விடாமுயற்சி மிகப்பெரிய அளவில் வெற்றியை ஈட்டித் தரும். திரும்ப திரும்ப முயற்சித்து கொண்டே இருக்கக்கூடிய கடகத்திற்கு இனி தோல்வியே இல்லை. மிகப்பெரிய அளவில் வாழ்வில் உயர்ந்தே தீரும். உங்களின் ராசி அதிபதி சந்திரன். முழு பௌர்ணமி அன்று நீங்க யாராவது ஒருவருக்கு உங்களின் இல்லத்தில் சமைத்த அன்னத்தை தானமாக வழங்குங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய பாவ கர்மங்கள் அந்த க்ஷணமே வலுவிழக்கும். மிகப்பெரிய அளவில் kadagam வாழ்வில் ஜெயித்தே தீரும். நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கடக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ வெங்கடேஸ்வராய. ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய. நன்றி.